வணக்கம் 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 சபையோருக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். சங்கீதத்தில் சுகமாயிருப்பது ராகம் தர்பார், சிக்கன் மட்டன் சுவையாயிருப்பது ஓட்டல் தர்பார், துக்ளக் மன்னன் நடத்தி காட்டியது டெல்லி தர்பார், தோழர்கள் நாங்கள் நடத்த வந்தது அல்லி தர்பார், அல்லி தர்பார், நவீன அல்லி தர்பார், நவீன அல்லி தர்பார். சலாம் வச்சேன் சலாம் வச்சேன் சலாம் வச்சேனே, வந்திருக்கும் சபையில தானே புராணே அர்ஜுனன் நானே. வில்லை எடுப்பேன் வில்லை எடுப்பேன் வில்லை எடுப்பேன் வில்லை எடுப்பேன்டா, எடுத்தா பல்ல உடைப்பேன்டா, உடைச்சி கையில் கொடுப்பேன்டா. அச்சத்தான் கசத்தான் கழுத்தான் கிழுத்தான் தா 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 தா
தா தான்னு ஏன் தவிக்கிறீங்க? தவேல தானே வேணும், வச்சுக்கோங்க.
அட அறிவு கெட்டவனை தவேலாவையா கேட்டேன், தாளத்தை இல்ல கேட்டேன்,
வாங்கிக்கங்க.
பலே.
அர்ஜுனா, அல்லி உன்னை அவசரமாக வர சொல்லி அழைப்பு விடுத்திருக்கின்றாள்.
அல்லியா? காதல் எல்லாம் கொள்ளை கொண்டாய் அல்லி அல்லி, உன் கண் பார்வை முன்னூறு மில்லி மில்லி, கன்னி மகள் உந்தன் பேரை சொல்லி சொல்லி, கன்னி மகள் உந்தன் பேரை சொல்லி சொல்லி, தினம் கத்துதமா எந்தன் வீட்டு பள்ளி பள்ளி.
அர்ஜுனா, பள்ளியும் வில்லியும் இருக்கட்டும், வா அல்லியை பார்த்து விட்டு வருவோம்.
சல் மோகன ராணி அல்லி ராணி மல்லிகை மேனி மகாராணி. சல் மோகன ராணி அல்லி ராணி மல்லிகை மேனி மகாராணி. டப்பக்குட்டி பாண்டியாலோ டப்பா குத்து ஆயாலோ, டப்பக்குட்டி பாண்டியாலோ டப்பா குத்து ஆயாலோ, டாவடிக்கும் ஆம்பளைங்க டைவடிப்பா மெய்யாலோ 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 மெய்யாலோ. சல் மோகன ராணி அல்லி ராணி மல்லிகை மேனி மகாராணி.
அன்பே அல்லி,
யாரைய நீ போ தள்ளி.
என்னையா யார் என்று கேட்டாய்? நான் தான் நீ புருஷ பஞ்ச பாண்டவரில் இளவரச, பஞ்ச பாண்டவரில் இளவரச, மாறே என்னை திட்டாதேடி, தேய் கொடுக்காதான் கொட்டாதேடி, அடி மாறே என்னை திட்டாதேடி, தேய் கொடுக்காதான் கொட்டாதேடி.
சும்மானே அவுக்காத மூட்டை உன் சங்கதி எல்லாம் நான் காதாலே கேட்டு அஞ்சாறு வருஷங்களாச்சு.
உன் அட்ரஸ் என்னன்னு தெரியாம போச்சு. சும்மா நீ அவுக்காத மூச்சை.
தாயே
மகனே,
என் மகனா நீ? கண்ணா, இவன் என் மகனா?
எனக்கு என்னடா தெரியும், பக்கத்தில் நானா இருந்தேன்.
ஏன் இளைத்தாய் மகனே, ஏன் இளைத்தாயோ? கிள்ள ஒரு சதையுமின்றி குச்சி போல் உடம்பிருக்கு, இப்படி நீ ஏன் இளைத்தாய் புலந்திரனே?
அம்மையப்பா உங்கள் அன்பை மறந்தேன் சோறில்லாமலே, அப்பா சோறில்லாமலே நானும் இழைத்தேன்.
சீ, அவரோட உனக்கு என்ன பேச்சு? அவரை உள்ள விட்டதே தப்பு.
அப்படி சொல்லாதே அல்லி. அடி போனா போவது மன்னிச்சிடு, ஓ புருஷன் தானே உள்ள விடு. அடி போனா போவது மன்னிச்சிடு, ஓ புருஷன் தானே உள்ள விடு. நாக்கே முக்கே பல்லே என்றே கொஞ்சிடுவான்.
எப்படி வந்த பாசமில்லாதவன் கண்ணபரமாத்மா, புருஷனல்ல யாரோ இவன் உள்ள விடலாமா? பிள்ளைக்கு இவன் அப்பனில்லே கண்ணபரமாத்மா, மெல்ல மெல்ல கிட்ட வந்து கைய தொடலாமா?
என்ன பிள்ளைக்கு இவன் அப்பன் இல்லையா? அப்படியானால் இந்த குழந்தைக்கு தந்தை யார்? யார் யார் யார்?
அம்மா, இவர் என்னுடைய அப்பா இல்லை என்றால் யாரை நம்பி நான் பிறந்தேன்?
அண்ணா, தந்தை யார் என்று கேட்டு என் மானத்தை வாங்காதீர்கள். இவர்தான் தந்தை.
அப்படி வா வழிக்கு.
அன்புள்ள அத்தான் வணக்கம்.
மதுரையாளும் ராணியம்மா, மஞ்சள் குளிச்ச மேனியம்மா, நடந்ததெல்லாம் மறந்து விடு செல்ல கண். மதுரையாளும் ராணியம்மா, மஞ்சள் குளிச்ச மேனியம்மா, நடந்ததெல்லாம் மறந்து விடு செல்ல கண்ணு. ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டேன் சின்ன கண்ணு, ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டேன் சின்ன கண்ணு, சின்ன கண்ணு, சின்ன கண்ணு, சின்ன கண்ணு.
மாமா தாத்தா, என் அம்மாவும் அப்பாவும் நம்மை அம்மா என்று விட்டு விட்டு போகிறார்களே, யாது காரணம்?
அடே பொடிப்பயலே,
இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா. மன்மதலீலையை வென்றார் உண்டோ?